Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்துட்டு நைன்டிஸ் எயிட்டிஸ்லலாம் வந்துட்டு இந்த சேமியா ஐஸு, குச்சி ஐஸ் சாப்பிட்ருப்போம். அதை வந்துட்டு நான் இந்த சங்குப்பூவை வச்சு டிஃப்ரெண்ட்டாக வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்பவே நல்லா வந்திருக்கு. இந்த வெயில் காலத்துக்கு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். சங்குப்பூவில் பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது. இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம ஐஸ் எப்படி பண்ணலாம் அப்படின்றத பாக் பார்க்கலாம். முதல்ல வந்துட்டு சுடு தண்ணி வச்சுருக்கேன். ஸ்டவ் மேலே தேவையான அளவு தண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பறித்து கொண்டு வந்த சங்குப்பூ எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா இந்த காம்பெல்லாம் கிள்ளிட்டு சுத்தப்படுத்தி எடுத்துக்கிறேன். நான் வந்துட்டு காம்பெல்லாம் எடுத்துகிட்டு தான் யூஸ் பண்ணுவேன் எப்போவுமே. இந்த மாதிரி கீழே இருக்கிற அந்த க்ரீன் கலரில் இருக்கிற காம்பு எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். எடுத்துட்டு சுத்தமாக வந்துட்டு கழுவி எடுத்துக்கிட்டேன் ரெண்டு தடவை. ஏதாச்சும் டஸ்டெல்லாம் இருக்கும், அதனால் அலசி எடுத்துக்கிட்டோன்னா அதெல்லாம் போயிடும். இப்போ வந்துட்டு தண்ணி நல்லா கொதி வந்திருக்கு. இப்போ வந்துட்டு இந்த சங்குப்பூ சுத்தம் பண்ணி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கிறேன். கொதிக்கும் போதே பார்த்திங்கன்னா சைடில் இருந்து அந்த சங்குப்பூடைய எசன்ஸ் எல்லாமே இறங்குது. அதாவது அந்த ப்ளூ கலரில் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே பார்த்திங்கன்னா சுடு தண்ணியில் இறங்க ஆரம்பிச்சிடுச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். அந்த கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு தெரியுது அழகாக. சங்குப்பூவில் அந்த அளவுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக ஒரு டம்ளர் தண்ணி வச்சுட்டேன். ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுட்டு ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு குறைவாக பார்த்திங்கன்னா சேமியா எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு தேவையான அளவு வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப கொழைய விட்டுறக்கூடாது. இது ஒரு ப ஒரு பக்கம் வந்துட்டு வெந்துட்டுருக்கு. இப்போ வந்துட்டு இந்த சங்குப்பூ தண்ணியில் பார்த்திங்கன்னா சர்க்கரை சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. நம்ம வீட்டில் எந்த அளவுக்கு சுகர் சாப்பிடுவோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு தேவையான அளவு வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா கரைச்சிக்கலாம். நம்ம கடையில் வாங்கி எசன்ஸ் யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி அந்த சங்குப்பூவில் பார்த்திங்கன்னா கலர் மாறும். அதுவே நம்மளுக்கு நல்ல ஒரு எசன்ஸ் கொடுக்கும். கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் நம்மளுக்கு நேச்சுரலாக அந்த சங்குப்பூவில் இருக்கிற கலர் எல்லாமே இதில் இறங்கிடுச்சு. ஹெல்த்துக்குமே அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நமக்கு சங்குப்பூவில் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குன்னு நான் வந்துட்டு அப்பப்போ நான் என்னுடைய வீடியோவில் காட்டியிருப்பேன். சேமியா பார்த்திங்கன்னா நான் இப்போ நசுக்குனேன் இல்லைங்களா, ஒரு அளவுக்கு நசுங்கணும். ரொம்ப குழஞ்சிடுச்சுன்னா நல்லா இருக்காது. நான் வந்துட்டு எண்ணெய் விட்டதால் கொஞ்சம் உதிரி உதிரியாக நல்லா இருக்குது. அதையுமே நல்லா ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கிட்டேன் கப்பில். சர்க்கரை எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சிடுச்சு. நம்ம கடையில் வாங்கி எசன்ஸ் யூஸ் பண்ணி பசங்களுக்கு கொடுக்கறத விட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா உடம்புக்கு நல்லது. எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லாமல் நம்ம பசங்களுக்கு கொடுத்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஐஸ் மோல்டில் பார்த்திங்கன்னா சேமியா வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன்.
இந்த சேமியா ஐஸ் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு மெமரிஸாக இருக்கும். சின்ன வயசில் பார்த்திங்கன்னா நாங்கள் தெருவில் வருவாங்க ஐஸ் விற்றுட்டு. அந்த அண்ணா கிட்ட ப்ளைனாக இருக்கிற ஐஸ் குச்சி ஐஸ் பார்த்திங்கன்னா அஞ்சு பைசா, சேமியா போட்டு கொடுத்தா பத்து பைசா அப்படின்னு சொல்லி வாங்கி சாப்பிட்ட ஞாபகம் எனக்கு வந்துட்டு. அந்த ஞாபகம் வந்துட்டு இந்த ஐஸ் செய்யும்போதே ஞாபகம் ஃபுல்லாகவே இருக்குது, சின்ன வயசு மெமரிஸு. நீங்கள் யாராச்சும் சின்ன வயசில் வந்துட்டு இந்த மாதிரி சாப்பிட்ருந்தா உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் வாங்கி சாப்பிட்டப்போ என்ன ரேட் இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. எயிட்டிஸ் நைன்டிஸ் ஃபேவரட்டுன்னு சொல்லலாம் குச்சி ஐஸ், சேமியா ஐஸ். இதை நான் வந்துட்டு சங்குப்பூ வச்சு தான் டிஃப்ரெண்ட்டாக வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இந்த சம்மருக்கு நீங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது பசங்களுக்கு இந்த சங்குப்பூ கிடச்சிச்சுன்னா செஞ்சு கொடுங்க. இல்லை இப்போது க உங்களுக்கு வந்துட்டு பூ இருக்குது அப்படின்னா அதை வந்துட்டு நிழல்ல காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் இருந்து கூட நீங்கள் வந்துட்டு செஞ்சு கொடுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதுன்னா சங்குப்பூ அப்போவே வந்துட்டு நான் இப்போ செஞ்ச மாதிரியுமே செஞ்சு வச்சு கொடுங்க பசங்களுக்கு. இந்த வெயிலுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது அந்த மோல்டில் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா ஃபில் பண்ணிட்டேன். கேப் எல்லாமே வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்துட்டு ஃப்ரீசரில் ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர் வச்சோன்னா நல்லா ஃப்ரீஸ் ஆகிடும். அப்புறம் வந்து நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஃபோர் டு ஃபைவ் ஹவர் வந்துட்டு ஃப்ரீசரில் வச்சிடறேன் நான். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்குறப்போ இந்த மாதிரி சூப்பராக அழகாக வரும். பாருங்கள், எந்த ஒரு எசன்ஸும் சேர்க்காம நம்மளுக்கு அந்த சங்குப்பூடைய கலரே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் சேமியா சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதுவுமே பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. நம்ம ரொம்ப வேக வச்சோன்னா ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி ஆகிடும். நான் சொன்ன மாதிரி ஜஸ்ட்டு நசுங்குனா போதும், அந்த அளவுக்கு வெந்தாலே சேமியா பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. உடனே சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அந்த கலர் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த சங்குப்பூடிய கலர் எல்லாமே அதில் இறங்கியிருக்கு இல்லைங்களா. நம்ம ஐஸ் செஞ்ச உடனே பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. நீங்களுமே இந்த சம்மருக்கு பார்த்திங்கன்னா உங்களை ப உங்கள் பசங்களுக்கு வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி கொடுங்க, சூப்பராக இருக்கும் சங்குப்பூ கிடைச்சிதுன்னா. நான் வந்து ட்ரை பண்ணிவிட்டு நல்லா வந்திருக்கு அப்படின்றதுக்காக தான் அப்படியே உங்கள் கூட வீடியோ ஷேர் பண்ணேன். பாருங்கள், பார்க்குறதுக்கே எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. சில நேரத்துலலாம் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டோனாலே த்ரோட் பெயின் வந்துடும், ஒரு மாதிரி இருக்கும். அது எந்த அளவுக்கு செய்கிறாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. வீட்லேயே நம்ம இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு கொடுத்தாலே போதும், நமக்கு எந்தவித சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. இது வந்துட்டு எசன்ஸ் எதுவுமே சேர்க்காமையும் நேச்சுரலாக இருக்கிற அந்த சங்குப்பூவில் இருக்கிற கலர் வந்து இறங்கி தான் இருக்குது. அதில் வச்சே நம்ம செஞ்சுருக்கிறதால நம்மளுக்கு கண்டிப்பாக சூப்பராக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ வந்துட்டு எப்போவுமே பூஜை வீடியோ இருக்கும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோவாக இருக்கும் இன்றைக்கின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸுமே தெரியப்படுத்துங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் Sandhya Lokesh.